ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன் நேரத்தை வீணடிக்க வரவில்லை. சில நிமிடத்தை எனக்காக எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் எத்தனையோ இழந்து நிற்கும் நீ உடம்பளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் இழப்புகள் என்பது இன்னும் உன்னை விட்டு விலகாமல் உன்னை தேடிக்கொண்டேதான் இருந்து வருகிறது. தங்கமே, காலங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை மறந்து விடாதே. என்றும் அதை நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் இனியும் நீ சந்திக்கப் போகும் மனிதர்கள் மனித குணமல்லாமல் இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். தங்கமே, யாரை நம்புவது என்ற வார்த்தை உன் கடைசி மூச்சு வரைக்கும் உன்னிடத்தில் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் காலம் அப்படிப்பட்டதாக ஆகிவிட்டது. மனிதர்களை நொந்து கொள்ளாதே. காரணம், உன்னுடைய கர்ம வினையும் உன்னுடைய வினைகளும் இப்படிப்பட்டவர்களை உன்னிடத்தில் இழுத்து வந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நீ புத்திசாலியாக இருக்கத்தான் வேண்டும். அன்பு பிள்ளையே, நாளுக்கு நாள் இழப்புகள் அதிகமாகிறது. இழந்து இழந்து இழப்பதற்கு இனி எதுவும் இல்லை என்று இருக்கும் நிலையிலும் உன்னையும் நீ இழக்க வேண்டும் என்ற நிலைகள் உனக்கு அருகில் வந்து கொண்டிருக்கிறது. தப்பிக்க வேண்டாமா? இதிலிருந்து நீ தப்பித்து உன் வாழ்க்கையை கைப்பற்றிக் கொள்ள வேண்டாமா? உனக்காக இல்லை என்றாலும் உன்னை சார்ந்து இருக்கும் உறவுகளுக்காக நீ வாழ்ந்துதானே தீர வேண்டும். உன்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளுக்காக நீ வாழ்ந்துதானே தீர வேண்டும். கர்ம வினைகளையும் செய்வினைகளையும் உன்னை பற்றி கொண்டிருக்கும் வினைகளையும் துரத்தி அடிக்க நான் வழிகளை சொன்னாலும் நீ என் மீதும் சந்தேகப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். வியாபாரத்திற்காக உன்னிடத்தில் பேசவில்லை என் தங்கமே. உன் வினைகள் தீர வேண்டும் என்றுதான் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை ஏந்தி கொண்டு என்னை அழைப்பாயா மாட்டாயா என்று உன் வீட்டிற்கு வெளியே நான் காத்து கொண்டிருக்கிறேன். அழைத்து விடு என் தங்கமே. வரும் தேதி என்று உனக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய இழப்பிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் வீட்டு வாசலில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் தங்கமே, மூலிகைகள் கலந்த சாம்பிராணிகளையும் சத்ய நாராயணா படத்தையும் செய்வினைக்காக செய்யப்படும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி உடனடியாக பரிகாரத்தை தொடங்கு. வரும் நாளில் உனக்கு வரும், உனக்கு கொடுக்கப்படும், உனக்கு கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கும் வினைகளை முழுமையாக தவிர்த்து உன் குடும்பத்தை நான் கைப்பற்ற வேண்டும்.
புத்திசாலியாக நடந்து கொள். நாட்களும் நேரங்களும் உனக்காக காத்திருக்காது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு உடனடியாக என்னை அழைத்து இந்த நாமத்தை சொல்லி ஆதி பராசக்தியின் எந்திரங்களை பெற்று உன் வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நேரம் காலம் நெருங்கிவிட்டது. புத்திசாலியாக நடந்து கொள் என் அன்பு பிள்ளையே. என்றும் உனக்காக இந்த தாய் நிற்பேன் என்பதை மறந்து விடாதே. வெகுளித்தனமாக இருந்து விடாதே. எதையும் யோசிக்காமல் முடிவெடுத்து முடிவெடுத்து இதை இழந்து விட்டேன் என்பதற்காக என்னையும் சந்தேகித்து விடாதே. முழுக்க முழுக்க உனக்காக நான் காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. முடிவு உன் கையில். நன்றி.